என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு வந்து புதன்கிழமை அமாவாசை திதி இருக்கிறது. மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் இருக்கு. ஆனா திருவாதிரை நட்சத்திரம் தொடர்ச்சியாக இருக்கு. இந்த அமாவாசை திதி முடியறதுக்கு ஒரு மணி நேரம், அந்த நாலு மணியிலிருந்து மாலை நாலு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய முன்னோர்களை நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணு. விளக்கு கொளுத்தி வைக்கணும் அப்பெல்லாம் கிடையாது. எங்கே இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கிட்டு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு, அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நினைச்சு, எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், குறைகள் எல்லாம் நீங்களும் இந்த அமாவாசை எப்படி முடிய போறதோ இதே போல எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டமான இருள் விலகி ஒளிமயமான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கணும், சந்தோஷம் நிகழணும் அப்படின்னு வேண்டுங்க. அமாவாசை முடியக்கூடிய நேரம் நல்லது நடக்கும்.